கடல் நடுவே நிறுவப்பட்ட கண்ணாடி கூண்டு பாலத்தின் கண்ணாடியில் விரிசல் சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் வீடியோவால் பரபரப்பு. முக்கடலும் சங்கமிக்கும் சர்வதேச சுற்றுலா தலமான Kanyakumari க்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வெளிநாடு மற்றும் உள்நாட்டை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக இங்குள்ள கடல் நடுவில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் பாறை ஆகியவற்றை இணைக்கும் வகையில் 37 கோடி ரூபாய் செலவில் கண்ணாடி இலை பாலம் அமைக்கப்பட்டு கடந்த ஜனவரி மாதம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். திறப்பு விழா கண்ட நாள் முதல் தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் பார்வையிட்டு வருகின்றனர். அந்த வகையில் இதுவரை 17,50,000 பேர் கண்ணாடி பாலத்தை பார்வையிட்டுள்ளனர். பாலத்தில் உள்ள கண்ணாடி விரிசல் ஏற்பட்டுள்ளது. எனவே அந்த பகுதியில் மட்டும் தடுப்பு வைத்து அடைத்து சுற்றுலா பயணிகளை மாவட்ட நிர்வாகம் அனுமதித்து வருகிறது. இந்நிலையில் இது குறித்து மாவட்ட நிர்வாகம் கூறும்போது, ஊழியர்கள் பணி செய்யும் போது சுத்தியல் விழுந்து விரிசல் ஏற்பட்டுள்ளதால் புதிய கண்ணாடி வரவழைக்கப்பட்டுள்ளது. மிக விரைவில் பணிகள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Dhinatamil மாற்றத்தின் ஆரம்பம்.